பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் இம்மட்டுமாய் உதவின எபினேசர் இனியும் கர்த்தர் நடத்துவார். வல்லமையின் வார்த்தையோடு இன்றைக்கு உங்களோடு கூட பேசும்படியாய் ஆண்டவர் கொடுத்த மகா கிருபைக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு நமக்காக கொடுக்கிற அற்புத வார்த்தை எரேமியா 29ஆம் அதிகாரத்தில் 11வது வார்த்தை இப்படியா சொல்லுகிறது, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற அற்புதமான ஒரு வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு நீங்கள் என்ன எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க? என்னென்ன காரியத்தை தேவ சமூகத்தில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க? ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய சமூகத்திலே என்னுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்தது நடக்கல, என்னுடைய வாழ்க்கையில ஏன் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கல என்று கலங்கி கொண்டிருக்கீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை, ஒரு முடிவை, இந்த ஒரு பிரச்சனையை தொடர்ந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கலாம். ஒரு பிரச்சனையை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனையை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். ஒரு வேதனையின் பள்ளத்தாக்கில் நீங்கள் நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கலாம். ஒருவேளை எந்தெந்த சூழ்நிலையிலே இன்றைக்கு நீங்கள் தவிர்த்து வேதனை பட்டு கொண்டிருக்கிறீங்களோ அதற்கு ஒரு முடிவை ஆண்டவர் கொடுக்கிறாராம். ஆண்டவர் முடிவை கர்த்தர் கொடுக்கிறார். ஒரு ஆரம்பம் ஒன்று இருக்குமானால் நிச்சயமாய் முடிவு ஒன்று இருக்கும். நிச்சயமாகவே என்னுடைய பிரச்சனைக்கு ஒரு முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. உன்னுடைய சகல காரியங்களுக்கும் உன்னுடைய வேதனையான சூழ்நிலைக்கு ஒரு முடிவை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதன் வேதம் சொல்கிறது, அருமையான தேவனுடைய பிள்ளையே, எந்த ஒரு காரியத்துக்கு ஒரு முடிவு இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கர்த்தர் கொடுப்பாரா. ஹல்லேலூயா. நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கர்த்தர் கொடுக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு இல்லையா? இந்த காரியங்களுக்கு ஒரு முடிவு இல்லையா? இந்த சூழ்நிலைக்கு ஒரு முடிவு இல்லையா? இந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு இல்லையா? இந்த வியாதிக்கு ஒரு முடிவு இல்லையா? எந்தெந்த காரியத்துக்காக எதிர்நோக்கி கொண்டு இருக்கிறாயோ, எதிர்நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாயோ, அதுக்கு ஒரு முடிவை ஆண்டவர் கொடுக்க வல்லமையுள்ளவர். எத்தனை பேர் ஆமென் சொல்லுகிறீங்க? ஆண்டுடைய பிரசன்னத்தினாலே ஆண்டவர் இன்றைக்கு அதான் உங்களுக்கு சொல்லுகிறார். பிரியமான எல்லா சூழ்நிலைக்கும் பாருங்க, அன்னாளுடைய வாழ்க்கைக்கு அவ்வளவு வேதனையான சூழ்நிலை அன்னாள் கடந்து போனார். அவ்வளவு சூழ்நிலையின் மத்தியிலே பெண்ணினால் ஒரு பக்கம் வேதனையான ஒரு சூழ்நிலை, அன்னாளுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்ததைய வாழ்க்கையில நடக்கவில்லையே என்கிற ஒரு வேதனையிலே பள்ளத்தாக்கிலே அவ்வளவு வேதனையோடு அவள் கடந்து போனாள். ஆனால் அன்னாளுடைய வாழ்க்கைக்கு ஒரு முடிவு வந்தது.
ஹல்லேலூயா. ஒரு முடிவை கர்த்தர் வைத்திருந்தார். இப்படித்தான் எல்லாருடைய வாழ்க்கைக்கும் எல்லாருடைய சூழ்நிலைக்கும் ஒரு முடிவை ஆண்டவர் வைத்திருப்பார். நீ எதற்கெல்லாம் இன்றைக்கு கலங்கி கொண்டிருக்கிறையோ, எதற்கெல்லாம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறையோ, அதுக்கு ஒரு முடிவை ஆண்டவர் வைத்து நிச்சயமாக உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை ஆண்டவர் செய்வார். நீங்க எதிர்பார்த்திருக்கிற முடிவை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற அன்பு பிள்ளைகள் நிச்சயமாகவே ஆண்டவரே அவங்க வாழ்க்கைக்கு ஒரு முடிவு உண்டாகட்டும். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி ஆண்டவரே நீதிமொழிகள் 23:18 நாங்கள் பார்க்கிறது போல ஆண்டவரே நிச்சயமாக ஒரு முடிவு உண்டாகட்டும், ஒரு முடிவு கிடைக்கப்படுவதாக உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நிச்சயமாக ஒரு முடிவை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைக்கும் உங்களுடைய சகல காரியங்களுக்கும் உங்களுடைய வேதனையான வாழ்க்கைக்கும் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். அந்த முடிவு நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருக்கும். அந்த முடிவுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாகவே உங்களிடத்தில் வந்திருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless.